பறக்க பறக்க அப்படின்னா வந்து அளமளந்து விழித்தல். பறக்க பறக்க பார்க்குறாங்க, பார்த்தல்னாவே விழித்தல். அடுத்து பரதேசி தபால்னா பரதேசிக்கு தபால் போடுறான் அப்படிங்கிறப்ப ஊர் பேச்சுங்கிறது பரதேசி தபால் மாதிரி இருக்குது. பரபரப்பானா விரைவுபடுத்துதல் தான் பரபரப்பு. பராபரியாய் அப்படின்னா வந்து என்ன பராபரியா கேள்வி மூலமாய், பராபரிக்கை அப்படின்னா கேள்வி மூலமாய். இப்போ பராபரியா கேள்வி கேட்குறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்லாண்டு அப்படின்னா நீடூழி வாழ்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்த்து. பல்லை பிடித்து பார்த்தல் அப்படின்னா வந்து அவனுக்கு எவ்வளோதான் அவன் திறன் இருக்குன்னு சொல்லி சோதிச்சு பார்க்குறது தான் பல்லை பிடித்து பார்த்தல். அடுத்து பழம் பாக்கு வைத்தல்னா திருமணத்தை தீர்மானிக்கிறப்ப பழம் பாக்கு வைப்பாங்க. பழிக்கிடையாய் கிடத்தல் அப்படின்னா ஒரு காரியம் எனக்கு நிறைவேறியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வீட்டு முன்னாடி உண்ணாவிரதம் இருக்கிறது தான் பழிக்கிடையாய் கிடத்தல். பழி வாங்குதல்னா தீமை செய்கிறதுக்கு தீமையை திரும்ப செய்கிறது தான், தீமைக்கு தீமை செய்தல். பழுக்க போடுதல்னா ஒரு காரியத்தை முற்ற போடுதல், ஒரு காரியத்தை முற்றுவதற்கு காத்திருத்தல், இதெல்லாம் பழுக்க போடுதல். பள்ளி கணக்குனா பள்ளிக்கூட படிப்பை தான் பள்ளி கணக்குன்னு சொல்லுவாங்க. பல்ல காட்டுறாங்க அப்படிங்கிறப்ப சிரிக்கிறது, பல்லை காட்டுறது, இதெல்லாம் பல்ல காட்டுதல். பற்ற வைத்தல்னா ஒருத்தவங்களுக்கு பகையை மூட்டுறது தான் பற்ற வைத்தல். பாக்களவுனா பாக்குங்கிறது ஒரு சின்ன அளவு அப்படிங்கிறப்ப சிற்றளவு. பாக்கி சாக்கி, பாக்கினாவே நம்ம மிச்சம்தான், அதை தான் சொல்கிறாங்க. பாக்கு கடிக்கும் நேரம், பாக்கு கடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? மிக குறுகிய காலம்தான். பாக்கு பிடித்தல்னா பிறனுக்கு தீங்குண்டாம்படி சூழ்ச்சி செய்தல், குறைத்து விடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கை பிடிக்கிறாங்க. இப்போ பாக்கை நம்ம பிடிக்கணுங்கிறப்ப ஒருத்தவங்க வச்சுருக்க பாக்கை இன்னொருத்தவங்க பிடிக்கிறாங்கங்கிறப்ப அப்போ பிறனுக்கு தீங்குண்டாகும்படி சூழ்ச்சி செஞ்சு பிடிக்கிறாங்க. குறைத்து விடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கு ஒருத்தவங்களோட பாக்கை குறைச்சி விடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாக்கு வைத்தல்னா தாம்பூலம் வைக்கிறது, இல்லாட்டினா மனதுக்கு தாம்பூலம் வச்சு திருமணத்துக்கு வாங்கன்னு அழைப்பாங்கல்ல. பாடுபடுதல், பாடுபடுறாங்கங்கிறப்பவே நமக்கு தெரியும் மிக உழைத்தல் அப்படிங்கிறது. பாடு பழக்கம்னா காரியம் இல்லாத பேச்சு. பாடு பழக்கம்தான், ஆனால் அந்த இதுலனால என்ன யூஸும் இல்லை, அப்போ காரியம் இல்லாத ஒரு பேச்சு. பாடு பரப்பு அப்படின்னு சொல்கிறா. பாடு பரப்பெல்லாம் கவலையாக இருக்குது, பாடு பரப்பு கவலை அப்படிங்கிறாங்க. பாடு பார்த்தல் அப்படின்னா தன் காரியத்தை கவனித்தல். பாடு பார்த்தல் அப்படின்னா உழைப்புங்கிற மாதிரி அதை பார்க்குறப்ப தன்னோட காரியத்தை கவனிக்கிறது. பாட்டில் விடுதல், அது பாட்டில் கிடக்கட்டும் அப்படின்னு விடுவாங்கல்ல, அப்போ காலம் செல்ல விடுதல். பாட்டு வாங்குதல்னா அப்படியே வசவு பெறுதல், இல்லாட்டினா திட்டு பெறுதல். பானி மாறி கொட்டுதல் அப்படின்னா தானம் மாறி கொட்ட, பானிக்கு பதிலாக அங்கே தானத்தை மாறி கொ, முன்னிருந்த நிலைக்கு அப்படியே மாற்றி கொட்டுறாங்க, பானி மாறி கொட்டுற. பாய்ச்சல் காட்டுதல்னா அப்படியே எய்த்தல் அப்படின்னு சொல்கிறாங்க, பாய்ச்சல் எய்த்தல். அடுத்து பார தூரம்னா பெருந்தூரமாக இருக்கிறது, முதன்மை ஆழ்ந்த முன் யோசனையில் இருக்கிறது தான் பாரதூரம். பாரி போதல், பாரிங்கிற மன்னன் இருக்கால அவன் நள்ளிரவில் சுற்றுக்காவல் செய்வான். பாரிங்கிற மன்னன் நள்ளிரவில் சுற்றுக்காவல்.